இன்றைய ராசி பலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் பன்னிரண்டாம் தேதி, விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை. யாரை வழிபடலாம்? பைரவரை வழிபட கர்ம வினைகள் குறையும். மேஷ ராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியம் நிறைவேறும். மறைமுக தடைகளை அறிந்து கொள்வீர்கள். ஆடம்பரச் செலவுகளை குறைப்பீர்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களே, உயர்கல்வியில் தெளிவுகள் உண்டாகும். தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகமாகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சுப காரியங்களை முன் நின்று நடத்துவீர்கள். செய்யும் முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். கடக ராசி நேயர்களே, சிந்தனை திறனில் மாற்றம் உண்டாகும். பணிகளில் மந்தமான போக்கு காணப்படும். தியானம் மேற்கொள்வது மனப்பதட்டத்தை குறைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும், சக ஊழியர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். வியாபாரத்தில் உழைப்புகள் மேம்படும். துலா ராசி நேயர்களே, சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் ஆதாயமடைவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பம் பற்றிய சிந்தனை அதிகமாகும். கடினமான வேலைகளையும் எளிதில் முடிக்க முடியும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். தனுசு ராசி நேயர்களே, நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். சுபகாரிய எண்ணம் கைகூடி வரும். பிரபலமானவர்களின் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். மகர ராசி நேயர்களே, புதிய தொடர்புகளில் கவனம் வேண்டும். பொருளாதாரத்தில் சில பின்னடைவுகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபார வரவுகளில் தாமதம் உண்டாகும். கும்ப ராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். சுப காரிய பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் உயர்வான சூழல் அமையும். மீன ராசி நேயர்களே, வெளிவட்டார பழக்கம் விரிவடையும். எதிர்பார்த்த சில வாய்ப்புகளால் திடீர் யோகம் உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.